ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் வார்த்தைகளை தெரிந்தெடுத்தல். என் வாயின் வார்த்தைகளும் என் இருதயத்தின் தியானமும் உமது சமூகத்தில் பிரீதியாய் இருப்பதாக. சங்கீதம் பத்தொன்பதாவது அதிகாரம் பதினான்காவது வசனம். நாம் பேசும் பொழுது சரியான வார்த்தைகளை தெரிந்தெடுத்து உபயோகித்தால் நம்மை சுற்றியுள்ள உலகத்தையே மாற்றிவிடலாம் என்று எழுத்தாளர் மான்சி சௌகான் என்பவர் சொல்லுகிறார். நம்முடைய எண்ணங்கள் நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை தீர்மானிக்கின்றது. வார்த்தைகளும் எண்ணத்தின் வெளிப்பாடுதான். எனவே நமது வார்த்தைகள், செயல்கள் ஆகியவற்றிற்கும் இடையே நெருங்கிய தொடர்பு உள்ளது. நமது எண்ணங்களை வெளிப்படுத்த இரண்டு வழிகள் உள்ளன. ஒன்று செயல்கள், மற்றொன்று வார்த்தைகள். அப்படி வெளிப்படும் வார்த்தைகள் நாம் யார் என்ற ஒரு படத்தையும் நம்மை பற்றிய ஒரு அபிப்பிராயத்தையும் ஏற்படுத்துகிறது. நாம் நினைப்பதற்கும் சிந்திப்பதற்கும் அதிகமாக நமது வார்த்தைகள் நமக்கு ஆசீர்வாதத்தையோ அல்லது அபாயத்தையோ கொண்டு வரும். கோபத்திலும் பிரச்சனைகளிலும் இருக்கும் நேரத்தில், இக்கட்டான சூழ்நிலைகளில் நாம் பேசும் வார்த்தைகளை மீண்டும் பெற இயலாது. நிலத்தில் ஊற்றின தண்ணீர் போன்றது. எனவே இந்த சமயங்களில் மிகவும் ஜாக்கிரதையாக வார்த்தைகள் உபயோகிக்கப்பட வேண்டும். கூட்டத்தில் இருக்கும் பொழுது மன கிளர்ச்சியில் அங்கிருக்கும் யாரையாவது ஒருவரை கேலி செய்து அவரது மனதை புண்படுத்திவிட்டு நகைச்சுவைக்காக சொன்னேன் என்று சமாளிப்பதை விட அந்த வார்த்தைகளை பேசாமலேயே இருந்திருக்கலாம். கூர்மறை கூர்மையான எதிர்மறையான ஏராளமான வார்த்தைகள் உள்ளன. என்னால் முடியாது, நான் செய்ய மாட்டேன், உன் வேலையை பார், உன்னால் முடிஞ்சதை நீ பார்த்துக்கொள். இந்த மாதிரியான வார்த்தைகள் பேசுவதற்கு முன் ஆயிரம் முறை யோசிக்க வேண்டும். ஏனென்றால் இப்படிப்பட்ட வார்த்தைகள் உறவை முறித்துவிடும், சண்டையை கிளப்பிவிடும், நாம் விரும்பாத அநேக பின் விளைவுகளையும் கொண்டு வரலாம். கிறிஸ்துவின் பின்னடியார்கள் எப்படிப்பட்ட வார்த்தைகளை உரையாடலில் உபயோகிக்க வேண்டும் என்று வேதம் அநேக ஆலோசனைகளை சொல்லுகின்றது. சொற்களின் மிகுதியால் பாவம் இல்லாமற் போகாது. உன் வார்த்தைகளினாலே நீதிமான் என்றோ குற்றவாளி என்றோ தீர்மானிக்கப்படுவாய். வீணான வார்த்தைகளுக்கு நியாயத்தீர்ப்பில் கணக்கு ஒப்புவிக்கப்பட வேண்டும். இனிய சொற்கள் தேன் கூடு போல் ஆத்மாவுக்கு மதுரமும் எலும்புக்கு ஔஷதமும் ஆகும். ஏற்ற நேரத்தில் சொன்ன வார்த்தை வெள்ளித்தட்டில் வைக்கப்பட்ட பொற்பழங்களுக்கு சமானம். இங்கே சொல்லப்பட்ட வசனங்கள் வேதாகமத்தில் எங்கு உள்ளது என்று கண்டுபிடியுங்கள். தியான வசனத்தை இன்னும் ஒரு முறை வாசித்து ஜெபியுங்கள். ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.